பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, வெற்றி பெற்ற முஃமின்கள் யார் என்கிற ஒரு செய்தியை நாம் இப்பொழுது பரிமாறிக்கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் வெற்றி என்பது எதை கொண்டு நாம் நிர்ணயம் செய்யலாம் என்பதை பற்றி அலசினோம். இன்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா வெற்றி பெற்ற முஃமின்கள் யார் என்பதை பட்டியலிடும்போது முதல் தகவலாக அல்லாஹ் சொல்வது அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், எவர்கள் தங்களுடைய தொழுகையில் பயபக்தியோடு தொழுவார்களோ அவர்கள் வெற்றியாளர்கள். கொஞ்சம் இங்கே யோசித்து பாருங்கள், எவர்கள் தொழுவார்களோ என்று அல்லாஹ் சொல்லலை. ஏன்னா தொழுகை என்பது கடமை. கடமையை செய்தால் வெற்றி பெறுவது என்பது அது மிகப்பெரிய படித்தரமாக போய்விடும். இங்கே நாம் சொல்வது எது? காமியாபி முஃமின், ஒரு பரிபூர்ணமான வெற்றி பெற்ற முஃமின் யார் என்கிற ஒரு தகவலை பரிமாறிக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அந்த பரிபூர்ணமான வெற்றி எப்பொழுது கிடைக்கும்? ஃபர்லான கடமைகளில் நம்முடைய தரப்பிலிருந்து கூடுதலான கவனம் இருக்கிற போது கிடைக்கும். அந்த கூடுதல் கவனத்துக்கு தாங்க தமிழில் வந்து பயபக்தின்னு சொல்கிறோம். மாற்று மத ச-, மாற்று மத சகோதரர்கள் தங்களுடைய அந்த வணக்க ஸ்தலங்களுக்கு செல்வதை நாம் பார்த்திருக்கிறோம். கோயில் குளங்களுக்கு செல்வார்கள். அங்கே சென்றவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு சிறிது நேரம் அப்படியே பக்தியோடு நிற்பார்கள். நம்முடைய மார்க்கம் தொழுகையில நாம் தக்பீர் கட்டியதிலிருந்து தக்பீரை முடித்து ச-, அது என்னது, அத்தஹியாத்தை முடித்து தஷஹுதை முடித்து சலாம் கொடுக்கிற வரை அப்படித்தான் நாம் இருக்க வேண்டும். அதை விட சற்று கூடுதலாக பேசுவதோ திரும்பி பார்ப்பதோ இப்படி எல்லாம் எதுவுமே இல்லாமல் தொழுவதுதான் தொழுகை. அப்ப தொழுகை என்பது அது பயபக்தியோடு இருக்க வேண்டும். எந்த காரியமும் எந்த காரியத்தையும் நாம் சற்று, அ, கவனத்தோடு செய்தால், பக்தியோடு செய்தால் அந்த காரியம் நிறைவாக பூர்த்தியாகும். அரை மனசோடு கால் மனசோடு மனசே இல்லாமல் செய்தால் நமக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை செஞ்சால் நாம் அதை சொதப்பிடுவோம். ஒருத்தருக்கு நல்லா டீ போட தெரியும் என்று வைத்துக்கொள்வோம். அந்த டீ நல்லா போட தெரிந்த நபர் ஒருத்தர் சொன்னாருங்கிறதுக்காக வேண்டி மனசே இல்லாமல் டீ போட்டால் அந்த டீயிலே சுவை இருக்காது. எல்லாம் போடுவார், சர்க்கரையிலிருந்து தேயிலையிலிருந்து பாலிலிருந்து எல்லாத்தையும் அதில் ஊற்றிருப்பார், சேர்த்திருப்பார். ஆனால் சுவை வராது. ஏன்? அதில் ஈடுபாடு காட்டலை. அப்படியானால் ஒரு காரியம் நிறைவாக நிறைவேறுவதற்கு, திருப்தியாக நிறைவேறுவதற்கு அதிலே பக்தி என்பது அவசியம். தொழுகையில் பயபக்தியோடு தொழுபவர்கள் வெற்றியாளர்கள். நமக்கெல்லாம் தெரியும், தொழுகையினுடைய உத்தரவு என்பது, தொழுகையினுடைய கடமை என்பது எவ்வளவு அதிமுக்கியமானது என்பது தெரியும். குர்ஆன் ஷரீஃபில் எழுபத்தி ஓரு இடங்கள் அல்லது சற்றேறக்குரிய அதற்கு நெருக்கமான இடங்கள் தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுங்கள் என்று உத்தரவாகவே வந்திருக்கிறது. அவர்கள் தொழுவார்கள், இவர்கள் தொழுவார்கள் என்று வராமல் அகீமுஸ் ஸலாத்த யுகீமூன ஸலாத்த என்கிற இந்த வார்த்தை பொதிந்த உத்தரவுகள் கிட்டத்தட்ட எழுபதற்கும் நெருக்கமான இடங்களில் வந்துள்ளது. ஏன் ஒரு தடவை அல்லாஹ் சொன்னா போதாதா? நோன்பை பற்றி என்ன அல்லாஹ் ஆங்காங்கே சொல்கிறானா? ஒரு இடத்தில் தான் அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் மீது நோன்பு என்பது கடமையாக்கப்பட்டிருக்கிறது குறிப்பிட்ட நாட்கள் என்று அல்லாஹ் ஒரு இடத்தில் தான் சொல்கிறான். ஆனால் தொழுகையை பற்றி குர்ஆன் முழுக்க எழுபதுக்கும் நெருக்கமான இடங்களில் தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று சொல்வதை பார்த்தால் அதன் முக்கியத்துவத்தை முஸ்லிம் சமுதாயம் எங்கே காலப்போக்கில் விட்டுவிடுவார்கள் என்பதை யோசித்து அல்லாஹு தாலா அதை அடிக்கடி சொல்லுகிறான். கலீஃபாக்கள், ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலீஃபாக்களாய் வாழ்ந்த நான்கு கலீஃபாக்கள். அதிலே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய அந்த ஆட்சி காலத்தில் ஏறத்தாழ அந்த நேரத்தில் அவர்கள் கைசர், கிஸ்ரா போன்ற பல நாடுகளை வெற்றி பெற்ற பிறகும் கூட அந்தந்த நாடுகளுக்கு அனுப்பி வைத்த கவர்னர்களை, சிற்றரசர்களை அவர்களுக்கு இவர்கள் கொடுக்கிற உத்தரவு என்ன தெரியுமா? இன்ன அஹம்ம உமூரிக்கும் ஐந்தி அஸ்ஸலா, உங்களுடைய காரியங்களில் எனக்கு ரொம்ப முக்கியமாக நீங்கள் பேண வேண்டிய காரியம், என்னிடத்தில் உங்களை பற்றி உண்டான மிக முக்கியமான காரியம், நீங்கள் தொழுகையை மிகச் சரியாக செய்து வர வேண்டும். ஏன்னா ஒரு பொறுப்பில் வர்றவங்க, ஒரு மெயினான ஒரு பதவிக்கு வர்றவங்க, அந்த பதவியை பெருசாக நினைக்கிற போது அல்லாஹுடைய கடமைகளில் கொஞ்சம் கவனக்குறைவுகள் ஏற்படும். இல்லை, எனக்கு ஆயிரம் வேலை இருக்குது, நான் வந்து மக்கள் பிரச்சனைகளை தீர்க்கணும், மக்களுக்கான அந்த சேவைகளை நான் செய்யணும், மக்களின் பணியாளாக நான் பணிக்கப்பட்டுள்ளேன், என்னுடைய நேரமெல்லாம் அதிலே தான் செய் செல்கிறது என்றெல்லாம் சாக்கு போக்குகள் சொல்லிடக்கூடாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நீங்கள் எவ்வளவு பெரிய பகுதிக்கு கவர்னராக இருங்கள், என்னிடத்தில் உங்களுக்கான மிகப்பெரிய உத்தரவு நீங்கள் தொழுகையை பேணி தொழ வேண்டும். இப்படி எல்லா பகுதிகளுக்கும் உத்தரவு அனுப்புனாங்க. அப்போ இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுதான் இந்த தொழுகை என்பது. எந்த நேரத்திலும் விட்டுடலாகாது. நம்முடைய அந்த பதினைந்து வயதிலே தொடங்குகிற அந்த தொழுகை நாம் எத்தனை வயது இந்த துனியாவில் வாழ்ந்து மரணிக்கிறோமோ அத்தனை வயது வரை நம்மை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஊரில் இருக்கிற போதும் வரும், பயணத்தில் இருக்கிற போதும் வரும், நோயுற்று இருக்கிற போதும் அந்த கடமை நம்மை பின்தொடரும், ஆரோக்கியமாக இருக்கிற போது நம்முடைய அது நம்மை பின்தொடரும், ஓய்வாக இருக்கிற போதும் அந்த தொழுகை என்பது நம்மை பின்தொடரும். தொழுதாக வேண்டும். வேலை வெட்டிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் நம்முடைய அந்த தொழுகை நேரம் வந்துவிட்டால் தொழுகையில் ஈடுபட வேண்டும். இவ்வளவு முக்கியமான தொழுகையை அல்லாஹு தாலா இந்த இடத்தில் சொல்லும்போது அவர்கள் தங்களுடைய தொழுகையில் பயபக்தியோடு இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அதற்குண்டான வார்த்தை ஹுஷூ என்று சொல்கிறார்.
இந்த ஹுஷூவோடு சேர்ந்த மற்றொரு வார்த்தையை நாம் அடிக்கடி அரபு வழக்கத்தில் பயன்படுத்துவோம். ஹுஷூ இன்னும் ஹுலூ. ஹுலூ என்று சொன்னால் என்ன பொருள் அப்படின்னா, நம்முடைய உடல் உறுப்புகளை தொழுகையில் அப்படியே நிறுத்தி கொள்வது. தொழுகையினுடைய சட்டங்கள் நமக்கு தெரியும். தக்பீர் கட்டியதிலிருந்து சலாம் கொடுக்கிற வரை தொடர்ந்து மூன்று தடவைக்கு மேலாக கையை எடுத்து நாம் ஏதேனும் காரியம் செய்து கொண்டிருக்கக்கூடாது. அது சொறிவதாக இருந்தாலும் சரி, நம்முடைய உடலில் எங்கேனும் நமக்கு அரிப்பு ஏற்பட்டு சொரியக்கூடிய ஒரு சூழல் வந்தாலும் ஒரே நேரத்தில் தொடர்படியாக மூன்று தடவை தான் கையை எடு-, எடுக்க அனுமதி. அது கூட சலுகை தானே தவிர அது ஒரு கடமை இல்லை. நம்ம நா-, நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, சும்மாவே தக்பீரை கட்டிக்கிட்டு ஒரு கையை கொண்டு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், அங்கே நோண்டிக்கொண்டு இங்கே நோண்டிக்கொண்டு. ஒரு சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் தொழுகிறார். அவர் யதார்த்தமாக தாடியோடு இப்படி விளையாண்டுக்கிட்டு இருந்தார், தக்பீர் கட்டிட்டு அவர் பாட்டுக்கு தொழுகிறாரு, தாடியில் இப்படி கை வச்சு பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ரசூலுல்லாஹி சொன்னாங்க, இவர் என்ன தொழுகையில் விளையாடுகிறார், ரப்புக்கு முன்னால் நிற்கிற போது இவருக்கு என்ன இப்படி ஒரு கவனக்குறைவு? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில பயபக்தியை ரொம்பவும் கவனித்தார்கள், கண்காணித்தார்கள். சஹாபிகளிடத்தில் அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் உடனே அவர்கள் அதை சரி செய்வார்கள். இப்படி தொழக்கூடாது, நீ மறுபடியும் தொழுதுவா என்று ஒரு சஹாபியை திரும்ப திரும்ப தொழ அனுப்பியது ஹதீஸ் கிதாபுகளிலே பார்க்க முடியும். என்ன காரணம்? தொழுகை என்பது அது, அஹ், நம்முடைய உடல் உறுப்புகள் அசைவின்றி அது நிறைவேற வேண்டும். குறிப்பாக கியாமிலே நிற்கிற போது, நிலையிலே நிற்கிற போது நாம் அப்படியே நிற்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்வான், வகூமூ லில்லாஹி கானித்தீன், நீங்கள் அல்லாஹுக்காக வேண்டி தொழுகையிலே அச்சத்தோடு நில்லுங்கள், வழிபடும் தன்மையோடு நில்லுங்கள். நம்ம யாருக்கு முன்னால் நிற்கிறோம்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நாம ஒரு பெரிய, அஹ், அமைச்சரை பார்க்க போயிருக்கிறோம், இல்லை பெரிய ஒரு மன்னரை நாம பார்க்க போய்க்கிறோம் போயிருக்கிறோம். அவருக்கு முன்னால் நாம் நிற்கிற போது கையை காலை சொரிஞ்சிக்கிட்டு கொண்டுக்கிட்டு நிற்போமா? நம்ம கையை காலை அசைஞ்சிக்கிட்டு நிற்போமா? அப்படியே பயபக்தியோடு நிற்க மாட்டோம். அப்போ ஆஃப்டர் ஆல் இந்த மனிதர்களுக்கு முன்னால் நாம் காட்டுகிற பயபக்தியை படைத்த ரப்புக்கு முன்னால் சில நிமிடங்கள், ஒரு மூன்று நிமிடங்கள், இரண்டு நிமிடங்கள் நாம் காட்டினால் என்ன நமக்கு குறைந்துட போகிறது? அப்படியானால் உடல் உறுப்புகள் மிகச் சரியாக இருப்பது என்பது ஹுதூ. அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹின்னு சொல்லி ஒரு பெரிய முஹத்திஸ், ஹதீஸினுடைய துறையில் அவர்கள் மிக பெரும் பணியாற்றினார்கள். அவர்கள் தொழுகையில் நின்றால் எப்படி நிற்பார்களாம்? ஒரு தூண் ஒன்று நிறுவப்பட்டது போல நிற்பார்களாம். ஒரு தூணை நிறுவி வைத்தால், நிறுத்தி வைத்தால் எப்படி அது அசையாமல் நிற்குமோ அதுபோல தொழுகையில் அவர்கள் நிலை நிற்பார்கள் என்று நமக்கு வரலாறுகள் பேசுகிறது. இஸ்லாமிய பெரியவர்களே, ஒன்று இருக்குது ஹுலூ. இது வந்து இந்த ஆயத்தினுடைய விளக்கம். அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்கள் தங்களுடைய தொழுகையில் பயபக்தியோடு நிற்பார்கள். இந்த பயபக்தியோடு நிற்பதற்கான முதல் தகுதி நம்முடைய உடல் உறுப்புகளை அசைக்காமல் நிற்பது.
ருக்குவிலே சுஜூதிலே ருக்குவிலே சுஜூதிலே இத்துமினான் என்று சொல்வோமே, நிம்மதியாக இருப்பது. ஒரு மூன்று தஸ்பீகை ஓதுகிற அளவுக்கு நாம் நிம்மதியாக குனிந்து நிமிர்வது. வேகமாக குனிந்தோம், வேகமாக நிமிர்ந்தோம், இது வெளிப்படையில் நம்மை சுற்றும் தொழுகை நிறைவேறிவிடும். ஆனால் எப்படி நிறைவேறினால் நாம் வெற்றி பெற்ற முஃமின்களாக ஆகுவோமோ அப்படி நிறைவேறாமல் போயிடும். அப்போ ஒரு அமலை நாம் செய்கிறோம் என்பதை கடந்து எப்படி செய்கிறோம் என்பதுதான் கவனிக்கப்படுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையினுடைய முறையை சஹாபாக்களுக்கு எவ்வளவு அழகாக கற்றுக் கொடுத்தாங்க. ஒரு வார்த்தை இப்படியே சொன்னார்கள், சல்லு கமா ரஐத்துமூனி உசல்லி, நான் எப்படி தொழுகிறேனோ அதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்களோ அதே மாதிரி தொழுங்கள். முடிஞ்சு போச்சு, ஒரு உத்தரவு தான். நான் தொழுவதைப் போல் நீங்கள் தொழுங்கள். நபி அவங்க எப்படி தொழுதாங்க? சஹாபிகள் இருக்காங்கல்ல, குறிப்பாக இந்த ஹலீஃபாக்கள் தங்களுடைய காலத்துல இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி இங்க வாங்க, அலா உசல்லி பிக்கும் சலாத்த ரசூலில்லா, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுததை போல நான் உங்களுக்கு தொழுது காட்டட்டுமா என்று தனக்கு பின்னால் உள்ள மக்களுக்கு தொழுது காட்டினார்கள். அப்படி வந்ததுதான் இந்த தொழுகை. ஒவ்வொரு காலத்து மக்களும் தன்னை அடுத்து உள்ள மக்களுக்கு இப்படித்தான் தொழ வேண்டும், இதுதான் நபி வழி தொழுகை என்று தொழுது காட்டினார்கள். அதை இன்று நாம் ஃபாலோ பண்ணி கொண்டு வருகிறோம். இன்னைக்கு நாம அந்த தொழுகையில கொஞ்சம் கவனக்குறைவா இருக்கிறோம், பயபக்தி இல்லாமல் போயிருக்கு. கொஞ்சம் அதை மீட்டி கொண்டு வரணும். தொழுகையில நிற்கிற அந்த கொஞ்ச நேரம் எப்படி நிற்கணும்? தலையை முழுமையாக குனிந்து விடக்கூடாது, முழுமையாக நிமிர்த்தி விடவும் கூடாது. இப்படியும் நாம் தொழுகையில் நிற்கக்கூடாது, இப்படியும் நாம் தொழுகையில் நிற்கக்கூடாது. இப்ப எப்படி நிற்க வேண்டும்? நம்முடைய பார்வைகள் இரண்டும் சஜிதா செய்யும் இடத்தில் படும், படும் மாதிரி, படுவது மாதிரி நம்முடைய தலை இருக்கணும், அவ்வளவுதான். இப்ப சாதாரணமாக இப்படி நின்றால் போதுமான, நம்முடைய பார்வை கரெக்டாக சஜிதாவுடைய இடத்துல படும். இதுதான் கியாமினுடைய தரீகா, நிற்கக்கூடிய முறை. நாம் நிற்கிற போது ரொம்ப குனிவதும் நமக்கான அது முறையில், எவ்வளோ நேரம் நம்ம குனிவோன்னு தெரியல. அப்போ இயல்பாக நாம் நிற்பது, அந்த இயல்பிலே உள்ளத்தை கட்டுப்படுத்தி நிற்பது. ஹுஷூ என்று சொன்னால் உள்ளத்தில் உண்டான கட்டுப்பாடு. உள்ளத்தில் கட்டுப்பாடு எப்படி வரும்? தொழுகைக்கு வெளியிலேயே நானெல்லாம் என்னுடைய உள்ளத்தை கட்டுப்படுத்த முடியுமான்னு தெரியல. இனி தொழுகைக்குள்ளே எப்படி நாம கட்டுப்படுத்த முடியும்? உடல் உறுப்புகளில் உண்டான சீர் செய்யப்படுதல், சரியான முறையில் நிறைவேற்றப்படுதல் என்பது உள்ளத்தையும் அது அச்சமுள்ளதாக ஆக்கும். இப்போ இஸ்லாமிய பெரியோர்களே, எவர்கள் தங்களுடைய தொழுகையில் பயபக்தியோடு இருப்பார்களோ அவர்கள் வெற்றி பெற்றவர்கள். பயபக்திக்கான சரியான முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுதார்களோ அப்படி தொழுவது, உடல் உறுப்புகளை மிகச் சரியான முறையிலே ஆக்கிக் கொள்வது, ஸ்டடியாக நிற்பது, பெண்டு விழுந்த மாதிரி நிற்காமல் ஸ்டடியாக நிற்பது. அதே போல ருக்கு மற்றும் சுஜூதுகளை நிம்மதியாக ஒரு ஒரு நிதானமாக செய்து முடிப்பது. இது வந்து நம்முடைய அந்த பயபக்தியான தொழுகைக்கான அடையாளம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நம்முடைய தொழுகைகளை ஒப்புக்கொள்ளப்பட்ட தொழுகைகளாக ஆக்கியருள்வானாக.
ஆமீன்.
பயபக்தியும் இறையச்சமும் கொண்ட தொழுகையாக நம்முடைய தொழுகை அல்லாஹ் ஆக்கியருள்வானாக.
ஆமீன்.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.